இந்த மாநாட்டை பொறுத்தவரை ஷிர்க் ஒழிப்பு மாநாடு என்று முழு தமிழகத்தையும் உள்ளடக்கி திருச்சி மாநகரத்திலே லட்சோப லட்சம் மக்களை திரட்டி நாம் ஒரு மாநாட்டை நடத்தினோம். அந்த மாநாட்டினுடைய மைய கருத்து என்னவென்று சொன்னால், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற திருக்கலிமாவை, அதனுடைய கருத்தை மக்களுடைய உள்ளங்களிலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அல்லாஹுவை தவிர யாரும் வணக்கத்திற்கு உரியவன் கிடையாது என்பதை சந்தேகத்திற்கு இடமில்லாத வகையிலே மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஷிர்க் ஒழிப்பு மாநாடு என்ற பெயரிலே ஒரு மாநாட்டை நடத்தினோம். மாநாடு திருச்சியிலே நடந்தாலும் அந்த மாநாட்டை ஒட்டி பல மாதங்கள் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவுடைய விளக்கத்தை துண்டு பிரசுரங்கள் மூலமாக, பொதுக்கூட்டங்கள் மூலமாக, தனிநபர் சந்திப்பு மூலமாக இந்த செய்தியை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்த்தோம். Islam த்தினுடைய கலிமாவின் ஒரு பகுதியாக இருக்கிற லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதை எப்படி மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்த்தோமோ, இன்னொரு பகுதியாக இருக்கிற முகமது ரசூலுல்லாஹ், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்பதை ஒரு மந்திர சொல்லாக மாத்திரம் நம்பி இருக்கிற சமுதாயத்தில் கொண்டு போய் அதனுடைய சரியான அர்த்தத்தை அவங்க உள்ளத்தில் பதிய வைக்க வேண்டும். முகமது ரசூலுல்லாஹ் என்றால் அதனுடைய பொருள் என்ன, அதை ஏற்றுக்கொள்வதனுடைய சரியான வழிமுறை என்ன, முகமது ரசூலுல்லாஹ் என்று ஒருவன் நம்பினால் அவன் எப்படி தன் வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதையெல்லாம் தெளிவுபடுத்துவதற்காகத்தான் இந்த முகமது ரசூலுல்லாஹ் என்ற இரண்ட கலிமாவின் இன்னொரு பகுதிக்கு மாநாடு நடத்துகிறோம். இந்த மாநாட்டை பொறுத்தவரை ஒவ்வொரு மாவட்டந்தோறும் நடத்துகிறோம். சிறுக்கு ஒழிப்பு மாநாட்டை ஒரு ஊரில் நடத்தியது போல் இல்லாமல் முகமது ரசூலுல்லாஹ் என்கிற இந்த மாநாட்டை ஒவ்வொரு மாவட்டத்திலும் தொடர்ச்சியாக நாம் நடத்தி வருகிறோம். இதனுடைய மைய கருத்து என்ன? நாம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்ற வேண்டும், அவர்களுடைய வழியில் செல்ல வேண்டும், அவர்களை மாத்திரம் நம்முடைய வழிகாட்டியாக தலைவராக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதை மக்கள் உள்ளங்களிலே பதிய வைப்பதுதான் இந்த தலைப்புடைய நோக்கம். அதற்கேற்ப எனக்கு தந்திருக்கிற தலைப்பு என்னவென்று சொன்னால், நபி வழி நடந்தால் நரகமில்லை. நம்ம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வழியில் நடந்தால் நரகத்திற்கு போகாமல் நம்மை காப்பாற்றிக் கொள்ளலாம். இதை சொல்வதற்குத்தான் நபி வழி நடந்தால் நரகமில்லை என்ற தலைப்பு தந்திருக்கிறார்கள்.
நபி வழி நடந்தால் நரகமில்லை என்ற ஒரு தலைப்பை இந்த சமுதாயத்திலே எதற்காக சொல்ல வேண்டும் என்றால், நம்முடைய மக்கள், முஸ்லிம்கள் என்று சொல்லக்கூடிய நம்முடைய மக்கள் தங்களுடைய மார்க்க அனுஷ்டானங்களை, மார்க்க அனுஷ்டானங்களில் அதிகமானவைகளை நபி வழிப்படி அவர்கள் செய்வதில்லை. முஸ்லிம்களாக இருக்கிறார்கள், அல்லாஹ்வை நம்புகிறேன் என்கிறார்கள், நபியை மதிக்கிறேன் என்கிறார்கள். அவங்க வாழ்க்கை நபியுடைய வழிமுறையில் இருக்கிறதா என்றால் பட்டியல் போட்டோம் என்று சொன்னால் நபிகள் நாயகத்துடைய வாழ்க்கைக்கும் இன்றைய தமிழக முஸ்லிம் மக்களுடைய வாழ்க்கைக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லை. அந்த அளவுக்கு ரொம்ப தொலைவில் இருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வழிகாட்டுதலில் இருந்து வெகு தொலைவிலே இந்த சமுதாயம் நின்று கொண்டிருக்கிறது. அவங்க நபி வழியில் செல்லாமல் நரகத்தை நோக்கி அவங்களுடைய பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதை தெளிவுபடுத்துவதற்குத்தான் இந்த சமுதாயத்தில் இந்த தலைப்பு தந்திருக்கிறார்கள். அப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், நபி வழி நடந்தால் நரகம் இல்லை என்று சொல்கிறீர்கள், நாங்கள் செல்வது நபி வழி இல்லை என்று எப்படி நீங்கள் சொல்லலாம்? எங்களுக்கு இந்த மார்க்கத்தை எங்களுடைய முன்னோர்கள் சொன்னார்கள், அந்த முன்னோர்களுக்கு அவங்களுடைய முன்னோர்கள் சொன்னார்கள், அந்த முன்னோர்களுக்கு அவங்களுடைய முன்னோர்கள் சொன்னார்கள். இப்படியே போனால் நபிகள் நாயகம் வரைக்கும் இது போய் சேரும். நாங்கள் Islam என்று எதை கடைபிடிக்கிறோமோ அதை எங்க அப்பன் பாட்டன் எங்களுக்கு சொன்னார்கள். எங்க அப்பன் பாட்டன் அவனா உண்டாக்கிய சொன்னா இல்ல, அவர்களுக்கு அவர்களுடைய அப்பன் பாட்டன்மார்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். இப்படியே போய்கொண்டே இருந்தால் பதினாலு நூற்றாண்டுகளுக்கு முன்னால் போனால் நாங்கள் செய்யறதெல்லாம் எங்கே இருந்து வந்திருக்கேன்? நபிகள் நாயகத்தினுடைய வழிமுறை தான். அப்ப நபிகள் நாயகத்தினுடைய வழிமுறையை நபித்தோழர்கள் கடைபிடித்தார்கள், அவங்களிடமிருந்து அடுத்த தலைமுறை கடைபிடித்தார்கள், அவங்களிடமிருந்து அடுத்த தலைமுறை கடைபிடித்தார்கள். இப்படியே வாழையடி வாழையாக சங்கிலி தொடராக எங்களுடைய சடங்குகளும் சம்பிரதாயங்களும் வணக்க வழிபாடுகளும் இருக்கின்றன. இதுதான் நபி வழி. மக்கள் நினைக்கிறார்கள், அவங்க எதை மார்க்கம் என்று செய்து கொண்டிருக்கிறார்களோ அதுதான் நபி வழி என்று நினைக்கிறார்கள். எதை வச்சு நினைக்கிறார்கள்? நம்முடைய முன்னோர்கள் வந்து நபியின் மூலமாக வழி வழியாக சொல்லித்தரப்பட்ட விஷயங்களைத்தான் பின்பற்றுகிறோமே தவிர நம்மளா இஷ்டத்துக்கு உண்டாக்கி பின்பற்றவில்லை. நம்ம செய்கிற எல்லாமே நபி வழிதான். அப்படி நினைத்து கொண்டுதான் இன்றைய முஸ்லிம் சமுதாயத்தில் உள்ளவர்கள் தங்களுடைய வழிமுறைகளை உறுதியாக நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அது தவறு என்று சொன்னால் கோபப்படுகிறார்கள். நீங்கள் செய்வது நபி வழி இல்லை, இப்படி செய்யக்கூடாது என்று சொன்னால் அவங்களுக்கு தாங்க முடியாத ஆத்திரம் வருகிறது. ஏன் ஆத்திரம் வருது? நாங்கள் நபி வழியிலான இருக்கிறோம், நபி வழியாகத்தான வழி வழியாக எங்களுக்கு இந்த மார்க்கம் கிடைத்திருக்கிறது அப்படின்னு சொல்லுகிறார்கள். அப்ப முதல்ல இது சரியான்னு நீங்க பார்க்கணும். இப்படி நம்ம நினைக்கிறோமே, நம்ம செய்யறது வந்து வழி வழியாக நபிகள் நாயகம் செய்த காரியங்கள் தான் நமக்கு வந்து சேர்ந்திருக்கின்றன, அதைத்தான் மார்க்கம் என்று நம்ம கடைபிடிக்கிறோம் அப்படி நம்புறீங்கல்ல, அது சரியா? அந்த நம்பிக்கைக்கு அடிப்படை இருக்கிறதா? அதுல உண்மை இருக்கிறதா என்றால் அதுல அறவே உண்மை கிடையாது. இதை புரிந்து கொள்வதாக இருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதராக நியமிக்கப்பட்டார்களே ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி, அந்த காலத்துக்கு போங்க. ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது சொந்த ஊர் மக்களிடத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் என்று தன்னை அறிமுகப்படுத்தினார்கள். அந்த மக்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தார்கள்? எந்த மக்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தித்தார்களோ அந்த மக்கள் சிலைகளை வணங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். எல்லா விதமான மூட நம்பிக்கைகளையும் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். கேவலமான காரியங்களை எல்லாம் மார்க்கத்தின் பெயரால் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஓரிரண்டு நல்ல விஷயங்கள் அவர்களிடத்தில் இருந்தாலும் மார்க்கம் என்ற பெயரால், மதம் என்கிற பெயரால், ஆன்மீகம் என்கிற பெயரால் அவர்கள் செய்து வந்த காரியங்கள்ல அநேகமானவை அருவருக்கத்தக்கதாக, கண்டிக்கத்தக்கதாக, மூட நம்பிக்கைகளின் தொகுப்பாக இருந்தது. இதைத்தான் நபிகள் நாயகம் கண்டித்தார்கள். இப்ப அந்த மக்காவில் உள்ள காபிர் இருந்தாங்கல்ல, அவங்க செஞ்ச ஒவ்வொரு காரியத்தையும்